நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது. அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற இந்த புத்தகம் இது மூன்று பாகமாக அஸ்வினியிலிருந்து ஆயில்யம் வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம் ரெண்டாவது பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை. அருளாளர்கள் ஆயிரம் பாகம் ஒன்று ரெண்டு மூணு.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
Pranavam தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நம்முடைய உடம்புக்குள்ள உயிர் இருக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? சோ அந்த உயிர் இல்லைன்னா இந்த உடல் வாழ்றதில்லை, இந்த உடல் மடிந்து போயிடுது இல்லைங்களா? அப்போ இந்த உயிர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய தலைப்பகுதியில இந்த உயிர் நம்ம இயக்கிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த தலைப்பகுதியில என்ன இருக்குது முக்கியமான உறுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா மூளையா இருக்கு. சோ அந்த மூளையினுடைய சக்திகள், மூளையினுடைய இயக்கங்கள் அதிகமாக நம்ம இடத்துல இருந்துச்சுனாக்கா நம்முடைய உயிர் சக்தியும் பார்த்தோம்னா நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். அதனால நம்முடைய மூளையை நல்லா ஆக்டிவேட்டடா ஸ்டிமுலேட்டடா வச்சுக்கிறதுக்கு நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த மூச்சு பயிற்சி உங்களுக்கு அற்புத பலன்கள் கொடுக்கும். இது என்ன பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா கபாலபதி பயிற்சி. கபாலம் அப்படின்னால மண்டைன்னு அர்த்தம், பதி அப்படின்னாலே பரிசுத்தம் அப்படிங்கறது அர்த்தம். சோ இந்த கபாலபதி பயிற்சி நாம செய்ய போகும்போது என்னவாகுது, ஆக நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் முழுமையாக வெளியில ஏற்றப்படுகிறது. இப்போ நம்ம வயிறு உள்ள அமுக்க போகும்போது என்னவாகுது, நம்ம வயிறுல இருக்கக்கூடிய இந்த டாக்ஸிசிட்டி, அந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் நார்மலா வெளியில போகவே போகாது. ஏன்னா மலக்குழாயில இருந்து அபான வாயு பிரியலன்னா ஆக மலக்குடல்ல இருக்கக்கூடிய அந்த வாயுகள் நம்முடைய வயிறு பகுதியில அதிகமா தங்கி இருக்கும். சோ நம்ம சாப்பிடுற சாப்பாட்டையும் விஷமா மாத்தும், ரத்தத்தையும் விஷமா மாத்தி நம்முடைய மூளைக்கே அதை கொண்டு போய் மூளையினுடைய இயக்கங்களையே அது தடைப்படுத்தும். ஆகையினால வயிறு இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸையும் நம்ம வெளியில ஏற்றி நம்முடைய மூளைய நம்முடைய மண்டைய பரிசுத்தம் செய்யக்கூடிய ஒரு உன்னத பயிற்சி தான் இந்த கபாலபதி பயிற்சி. இந்த கபாலபதி பயிற்சி நாம் செய்து விட்டு நாம இந்த தியானத்தை நாம எடுத்துட்டோம்னா ஆக நம்முடைய உயிர் சக்தி ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆகி ஆக பிரபஞ்சத்தினுடைய சக்திகளை நாம இழுக்கிறதுக்கு உண்டான தகுதி நமக்கு கிடைச்சி இந்த பிறவியில இந்த முக்தி நிலையை அடைவதற்கு இந்த பயிற்சி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நாம இப்ப எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போம். நாம இப்போ என்னுடைய வயிறு பகுதியை பாருங்க. வயிறு உள்ள போகும்போது மூச்சு காத்து வெளியில வரணும். வயிறு வெளியில வரும்போது மூச்சு காத்து உள்ள இழுத்துக்கணும். நான் ஒரு தேர்ட்டி டைம்ஸ் நான் செஞ்சு காமிக்கிறேன். நீங்க ஆரம்ப நிலையில இருக்கிறவங்க ஒரு பத்து முறை இருபது முறை நீங்க செய்யுங்க. அப்புறம் பழக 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 நீங்க ஒரு அறுபது முறையிலிருந்து நூத்தி இருபது முறை வரையில நீங்க செய்யலாம். ஆக இது ரெண்டா ஸ்பிளிட் பண்ணி கூட செய்யலாம். செஞ்சுட்டு நீங்க இந்த தியானத்தை பண்ணீங்கன்னா தியானத்திலே உங்களுக்கு சித்தி நிலைகள் ஏற்படுவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் உருவாகும். இப்போ நான் என்னுடைய வயிறை நீங்க கவனிங்க. இப்போ நான் உங்களுக்கு முப்பது முறை நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சேன். நல்லா பழகிட்டீங்கன்னா கொஞ்சம் வேகப்படுத்தி கடைசி ஒரு பத்து முறை இருபது முறை கூட நீங்க செய்யலாம். நான் அதை ஒரு பத்து முறை நான் செஞ்சு காமிக்கிறேன். நல்லா பழகினதுக்கு அப்புறம் நீங்க செய்யலாம். இப்படி நீங்க கபாலபதி பயிற்சி ஒரு அதிகபட்சம் நூத்தி இருபது முறை நீங்க செஞ்சீங்கன்னா ஆக உங்களுடைய தலை நல்ல மூளை நல்ல உற்சாகமாகும், பிராணவாயு முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும், நல்ல ரத்த ஓட்டங்கள் போகும், உங்களுடைய உயிர் சக்தி நல்ல உறுதியாகும். ஆக உங்களுடைய பிரபஞ்சத்தினுடைய சக்திகள் அந்த பேரொளிகள் உங்களுடைய உடம்புக்குள்ள புகுந்து நம்மை முக்தி நிலைக்கு அழைச்சிட்டு போகக்கூடிய ஒரு உத்தம பயிற்சி மெய்ஞானிகள் கொடுத்த இந்த கபாலபதி பயிற்சி. ஆக இன்றைக்கு இந்த கபாலபதி பயிற்சி பார்த்தோம். நாளைக்கு இன்னொரு தியான யோக பயிற்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் பதினஞ்சு siddhargal தான் படிச்சிருக்கிறேன்.
அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்குது. இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது. அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற அந்த புத்தகம் இது மூன்று பாகமாக, அஸ்வினியிலிருந்து ஆயிலி வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம், ரெண்டாவது பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை. அருளாளர்கள் ஆயிரம் பாகம் ஒன்று ரெண்டு மூணு.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.